ஏண்டி கிராஸ் கேள்விலாம் கேட்க கூடாது சரியா?
சரி
அப்புறம் நான் மோசமான பொண்ணு சரியா?
தெரியும், ஊரு ஊத்து பார்த்தாலே தெரியும்.
ரொம்ப மோசமான ஆங்கிரி பேட் சரியா?
ஆங்கிரி பாடியா?
ஏய்
ஆங்கிரி பாடி இல்லடி.
அடி பாவி, இங்க வா.
சொல்லு.
ஒரு பெண்ணா பிறந்தா அழகா தலையில பூ வைப்பாங்கன்னு பேரு. உன் தலையில பூவுன்றதே ஒண்ணு வைக்க மாட்டியா?
ஐயோ, இந்த பூ வச்சிருங்கிறியா, இது எவ்வளவு நேரம் தாங்குண்டி உனக்கு?
ஏண்டி எவ்வளவு நேரம் தான் இருக்கட்டும்.
மிஞ்சி போனா ஒரு 4 மணி நேரம் தாங்கும். நான் சொல்ற பூ நீ வச்சிருக்கிறியா?
ஏண்டி நான் பார்க்காத பூவா நான் வைக்காத பூவா நீ வச்சிருப்பாரு?
ஆ வச்சுக்கிறேனே.
என்னடி பூவது?
தரவட்டாம்பூ கேள்விப்பட்டுக்கிறியா?
தரவட்டம் பூவா? கேள்விப்பட்டது இல்லடி.
நல்லா வேலிங்கத்தா தோப்புல காலைல 5 மணிக்கு பூக்கும்.
அப்படியா? ஏண்டி நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போலான்னு இருக்கிறேன். எனக்கு ஒரு 10 முழ பூ வேணும்டி.
ஏய், அது மொய் போட்டுல தரமாட்டாங்க.
ஏன்
மம்டி எடுத்துட்டு போய் கிலோ கணக்குல வாரின்னு வரணும்.
கிலோ கணக்குலையா? ஏண்டி எனக்கு நாளைக்கு ஒரு மத்தியானம் எல்லாம் வேணும்டி பூவு.
மதியானம்லாம் பூக்காது.
ஏன்
காலையில 5 மணிக்கு பூத்துறோம், சாயங்காலம் 5 மணிக்கு மேல தான் பூக்கும்.
5 மணிக்கு தான் பூக்குமா? நாளைக்கு எனக்கு 2 மணிக்கெல்லாம் வேணும்டி மத்தியானம்.
2 மணிக்கெல்லாம் இருக்கணும். வேணும்னா இருந்து தான் வாங்கி போகணும்.
ஏண்டி நீ எத்தனை வந்து குத்தாதாண்டி அதை சீக்கிரமா கட்டி என் தலையில வைக்க முடியும்.
கையில தொட முடியாது.
ஏன்
கையில தொட்டா பிசு பிசுன்னு ஒட்டிக்கோ.
அடி பாவி, பிசு பிசு ஓட்டுமா? பரவாயில்லடி, நான் தண்ணியில அலசி கட்டிக்கிறேன்டி.
தண்ணியில அலசுனா கரைஞ்சிடும்டி.
தண்ணியில அலசினா கரைஞ்சிருமா? ஐயோ ஏண்டி அதெல்லாம் போன போகட்டும், அந்த பூ என்ன நிறத்துலடி இருக்கும்?
மஞ்சா கலர்ல இருக்கும்.
மஞ்சள் கலரா? அது எனக்கு வேணாண்டி, வேற கலர்ல தான் எனக்கு வேணும்.
வேற கலர் மாத்திக்கலாம், நம்ம விருப்பம் தான்.
அப்படியா?
பீட்ரூட் சாப்பிட்டா ரோஸ் கலர்ல மாறிடும்.
பீட்ரூட் சாப்பிட்டா ரோசா மாறுமா?
ஆமா, கீரை கொஞ்சம் சாப்பிட்டா பச்சை கலர்ல ஆயிடும்.
ஏண்டி நம்ம சாப்பிடறதுக்கும் அது நிறம் மாறத்துக்கும் என்னடி சம்மந்தம் இருக்கு?
சாப்பிட்டு சாப்பிட்டு போய் இருந்துட்டு வந்தா கலர் மாறிக்கிட்டே இருக்கும்.
பாவி, ஏண்டி அந்த பூ வாசனையா இருக்குமாடி?
ஐயோ, அது வாசனை வரும் பாரு அம்மா.
ஐயோ
அது அப்படியே புதுசா பூக்க சொல்ல ஒரு வாசனை வரும்.
பூக்கும் போது ஒரு வாசனை, காஞ்சா கூடவா?
அது காஞ்சா ஒரு வாசனை வரும். அந்த காஞ்சது மேல லைட்டா தூர தூரிட்டு பாரு, ஊரே கமால்.
ஐயோ ஏண்டி நீ சொல்லும் போதே ஆர்வமா இருக்குது எனக்கு. வேணுண்டி எங்க அரண்மனை வாசல்ல அழகா கலர் கலரா தொட்டி வச்சு அதுல வைக்க போறேன்டி அந்த பூவை.
வைக்கலாம் வைக்கலாம், நல்லா இருக்கும்.
வைக்கலாம் நல்லா இருக்குமா? எல்லாரும் பாப்பாங்களாடி?
பாப்பாங்க.
ஏண்டி ஆமா, சாதாரண வாசனையா இருக்கிற பூ தலையில வச்சாலே பேன் எல்லாம் பிடிக்குது. இது வேற ரொம்ப வாசனையா இருக்குதுன்ற பேன் பிடிக்குமாடி?
ஹாய், நான் கேரு சரி, பேனு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்காதா? அப்பெல்லாம் வேணுண்டியதான்.
அதை தலையில வச்சுன்னு போனேன்னா முதல்ல ஈ வரும்,
போனா நீயா
ரெண்டாவது வண்டு வரும், மூணாவது பன்னி வரும், நாலாவது நாய் வரும்.
வண்டா? ஏண்டி அவ்வளவு வாசனையாவா இருக்கும்? ஏண்டி அப்ப அந்த பூனை தலையில வச்சு ரோட்ல நடந்து போன எல்லாரும் பாப்பாங்களா?
உன்னை நீ மட்டுமா பாப்பாங்க, ஊரே உன்னைத்தான் பார்க்கும். கொச்சா முட்டு வகையற ஊம்பிடாடு தான் வருவாங்க.
கொல்ச்சா முட்டு வாங்கிறவா? அவங்க யாருடி? ஏய் என்ன சொல்றேன்? அடிப்ப அதெல்லாம் போன போகட்டுண்டி. ஏண்டி அந்த பூக்கு என்னடி பேரு?
அந்த பூ 2 எழுத்து, 3 எழுத்து, 4 எழுத்து, ஒரே எழுத்து தான் ஆண்டவன் படைப்புல
ரோஜாக்கு எத்தனை எழுத்து? மல்லிக்கு, சாமந்திக்கு, நீ சொல்ற பூக்கு எத்தனை எழுத்துடி? ஏண்டி ஒரு இடத்துல என்னடி பூ இருக்குது?
வச்சுக்கிறாங்களே.
எப்படி வச்சிருக்கிறாங்க? இல்லையா சொல்றேன், இல்லையா சொல்றேன். வலிக்கலடி உனக்கு?
வலிக்காது.
ஏண்டி வலிக்கல?
9 லட்சம் வலிக்காது.
ஏய், யார பார்த்தா அந்த வார்த்தை கேட்கிறேன்? நாங்கெல்லாம் லேடிஸ், பெண்கள்.
நீங்க நீங்க ஜீவா நாடக மன்றம் வேணும் வந்து நின்னு சொல்லியோ தமோ துண்டு பையன் எட்டி பார்த்துட்டு நான் சொன்னான்.
ஆமா ஆமா. நினைச்சி என்னடி சொன்னா?
ஜீவா நாடக மன்றம் வந்துக்குது நான் சொன்னான்.
வேற என்ன சொன்னா?
மச்சான் 5 9 வந்துக்குதுடா.
ஆடி பாவி, சின்ன பையன் தெரியாம சொல்லிருப்பா, அதை கூட சொல்லுவாங்க.
அவன் தான் சொன்னானா நீ நேற்று சோறு துறதுக்கு அது மாதிரி நடந்து வந்தா.
ஏய் இங்க வாடி. வேலை ஒரு மூலையா நிறுத்துறாங்க, சாப்பாடு ஒரு மூலையா போட்டாங்க. அதனால ரோடு தெரியாம பார்த்து மெல்லமா பக்குவமா.
ஓடே அம்மா ஆறு பிரிவா பிரியுதுடி.
என்னடி ஆறு பிரிவா? ஏண்டி 4 தாண்டி இருக்கு.
பேஜ் சொல்ல ஊர் சோறு துண்ணு துண்ணு யார் யாரோ எதையோ வளர்க்குறாங்க.
வளர்க்குறாங்க.
ஆனா நீ வளர்க்குற பாரு.
எதடி? ஏய், இதெல்லாம் அர்த்த வச்ச வர முடியும்? அடிப்பாவி, அதெல்லாம் போன போகட்டும். ஒரு பெண்ணா பிறந்தா அழகா காதுல கம்மல் போடுவாங்கன்னு பேரு. இது என்னடி இது காதுல?
This is and Kamala pull okay.
அடி பாவி, அது பேர் கம்மல்.
என் வாயில புள்ள கம்முனு நாட்டியா?
ஐயோ, அப்படின்னு தப்பா சொல்லாதடி. வாயில் நுழையவில்லை.
அவ்வையார் வந்துக்கிறாங்கம்மா.
எங்கடி என் காதுல பாத்தியா எவ்வளவு அழகா கம்மல் போட்டிருக்கிற பாத்தியாடி?
ஏன்டி இதை கேக்குறியா?
ஆமாண்டி.
இது எவ்வளவு குத்து வாங்கின?
ஏடி என் காதுல போட்டிருக்கிற கம்மல் இது 5 லட்சம் ரூபாடி.
5 லட்சம்.
5 lakhs.
எனக்கு ஒரு சந்தேகம் 5 லட்ச ரூபாய் குத்து கம்பளம் வாங்குற ஆளு வெடிகால 500 ரூபாய்க்கு கூலி வாங்கறதுக்கு ஏன் கூத்தாரத்துக்கு வரேன்?
என்னடி சந்தேகம்? ஆமாண்டி. ஏய், என் கையில இல்லாத நகை பணமா காசா? நாங்க வாரி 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 எரிப்போண்டி.
நீ வாரி வாரி இறங்க மாட்டீங்க. களவு கூட்டுரோட்ல வரம் போறங்கிறத புரிஞ்சு வந்துருவீங்க.
ஏய், என்னடி பேசுற? அந்த பழக்கம் எனக்கு கிடையாது சரியா?
சொன்னாங்க அந்த அக்கா குண்டா ஒண்ணு வந்துக்குது அண்ணா
என்னன்னு கதவு கூட்டு வர அது எங்கடி இருக்குது?
தெரியாதா உனக்கு? ஸ்வீட்கார அக்கா கிட்ட கேள்வி சொல்லுவா போ.
ஆமாண்டி, அவங்கள பார்த்த உடனே ஞாபகம் இருக்குது எனக்கு.
அதான் பின்ன ஓசியில வாங்கி வாங்கி துணு துண்ணு இப்படி இருக்கிற.
அடி பாவி,
பாவம் அது அது குடுத்து குடுத்து அது ஏழ்ச்சி போச்சு.
அப்படிலாம் தப்பா பேசாதடி.
இப்ப சொல்லி இப்ப 1 கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு போற காலைல. போ தருவாங்க தருவாங்க. போ போ வாங்கிக்கோ.
ஏண்டி எதை வேணாலும் சொல்லு பொறுத்துப்பேன். என்ன பார்த்தா அந்த வார்த்தை கேக்குற? நான் குடும்ப குத்து விளக்குடி.
குடும்ப குத்து விளக்கா குத்துற விளக்கான்னு 3 மணிக்கு மேல தான் இந்த ஊர்ல தெரியும்.
ஆமாடி. ஏன்
போய் பாரு அப்படின்னா தெரியும். தேவடியா
எங்கடிப்பா சொல்ற? இவ்வளவு வாய் வளர்க்குறிய, இந்த கம்மலை எங்க வாங்கினேன்?
ஏன்டி இதுவா? இதெல்லாம் துட்டு குத்தே வாங்கறது கிடையாது.
துட்டே கொடுக்க தேவையில்லையே ஏண்டி எனக்கு சொல்லுடி.
அந்த டீ கடை போய் எத்த கிளாஸ் இருக்கும் பொறி மாட்டினா
அடி பொறுக்கி பொறுக்கின்னா பொறுக்கி, கேடு கட்ட பொறுக்கி, குப்பை பொறுக்கி, பேப்பர் பொறுக்கி, கப்பு பொறுக்கி, எச்ச பொறுக்கி.
நானு நான் எச்சு பொறி வாங்கி போய் காலைல செங்கல்பட்டு ஒயின் சாப்பாடு போய் பாருங்கம்மா.
ஆமாண்டி பொடி பொறுக்கி. ஏன்
பையன் பித்தளைக்கு பாட்டில்.
ஏய் ஏன்னாடி பாட்டில் பொறுக்கிற வேலை செய்யற? இப்பெல்லாம் ஏழை கணமா பேசுனேன் எங்க அப்பா கிட்டே சொல்லுவேன்.
ஓ உங்க அப்பாட்ட போய் சொல்லிட்டு வா, எனக்கு நேரம் ஆகுது, நான் போய் எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு வரேன்.
அதெல்லாம் போட.